ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Vijay.
This is Prasithya Vijay.
So என்னங்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி ரோமாவை ஸ்கூலில் சேர்த்துட்டு ரொம்ப நாளாக ஸ்கூல் தேடிட்டே இருந்தோம். லாஸ்ட் அகாடமிக்கில் சேர்த்த வேண்டியது, அவளை சேர்த்திக்க மாட்டேன்ட்டாங்க. ப்ரீகேஜி போடலான்னு பார்த்தோம். பட் எங்கள் வீடு ஷிஃப்டிங்னால அதையும் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தோம். அட் லாஸ்ட் ரோமாவை நம்ம எல்கேஜி சேர்த்திட்டோம் ஒரு ஸ்கூலில். அந்த அட்மிஷன் ப்ராசஸ்லாம் என்னன்றதை உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். அதே மாதிரி ரோமா புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
எங்க இருக்கு புக்ஸ்?
அங்கே இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அப்படியா? போலாம்.
The next day.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு ரோமா என் ஸ்கூல்லே சேர்றதுனால அட்மிஷனுக்கு ஃபீஸ் கட்ட போகிறோம். அதனால ரோமா வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு ரெடியாக போகிறா.
ரோமா, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி இருக்கு உங்களுக்கு?
பெருமையாக இருக்குதோ.
ஏங்க டயர்டாக இருக்கீங்க? இப்போ ட்ரெஸ் எடுத்து போட்டு எங்கே போக போகிறீங்க
எங்க வீட்டுக்கு எங்க வீட்டில்
சொல்லுங்க. நல்லா சந்தோஷமா சொல்லுங்க.
கோயில்
எந்த கோயிலுக்கு போகிறோம்?
முருகன் கோயிலுக்கு
முருகன் கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்?
சாமி கும்பிட
என்ன சாமி கும்பிட போகிறோம்?
முருகன் அது எங்க வீட்டில் காய்ச்சல் வருதோ இல்லையோ, சளி எல்லாத்துக்கும் பிடிச்சது எனக்கு.
கிளைமேட் சேஞ்ச் இல்லை, வெயிலேருந்து மாறுது இல்லை, அதனால.
இப்போ நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஷின்சான் ஷின்சான் இந்தியாவுக்கு வர மாதிரி ஒரு மூவி இருக்கான். அந்த மூவி பார்க்க போறேன் நான்.
பார்க்க போறோம்.
ரோமா கிளம்பிட்டோமா?
ம் ஆ
அழகா கிளம்பியிருக்கியே, கியூட்டா இருக்கியே.
ஆமா,
நம்ம ப்ரோக்ராம் என்ன சொல்லு?
கோயிலுக்கு போறோம். அடுத்து தடுப்பூசி போட போறோம். அடுத்து ஸ்கூலுக்கு போறோம்.
ஸ்கூலுக்கு போகிறோம். அழகா பேசுது கீழ்குட்டி. ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நானும் ரோமாவும் கிளம்பிட்டோம் முருகனை பார்க்க. முருகா கந்த சஷ்டி கவசம் பாரு. சஷ்டியை நோக்கு.
சஸ்தினூக்க சரவண மாவன சித்திர புதவம் சந்தை வேலு பாடனந்த.
தேங்காய் உடைக்காதவங்களாம் உடைச்சுக்கோங்க. நடந்து போ, விழுந்துடாத. வா போலாம்.
இளநீ குடிக்க போறோம்.
இளநீ குடிக்க போறியா? ஆ, உனக்கு இளநீ ரொம்ப பிடிக்குமா? இதுக்குள்ள ஒண்ணு இருக்குமா, அது என்ன?
நொங்கு தேங்காய்.
நொங்கு இல்ல, தேங்காய். ரோமா வந்து அன்னைக்கு வீடியோல இளநீ குடிச்சதை பார்த்து இளநீ வேணும்ட்டா. இதான் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் தான் அவளுக்கு பிடிக்கும். இல்ல ரோமா? நல்லா சாமி கும்பிட்டியா? நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கிட்டியா? சூப்பர்ரா.
ரோமாவும் நானும் சூப்பராக சாமி கும்பிட்டு இளநீ குடிச்சிட்டு வரவல்ல இந்த மாங்காய் பார்த்தேங்க. எனக்கு மாம்பழத்தோட மாங்காய் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு மாங்காய் ரொம்ப பிடிக்கும். மாங்காய் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், தேட்டருக்கெல்லாம் போயிட்டு ஒர்க் பண்ணுறப்ப மதியம் தினைக்கு மாம்பழம் ஒவ்வொரு வெரைட்டி வாங்கிட்டு வருவார்.
மாகா திருடன்ஸ்.
அப்போயே நான் மாம்பழத்தோட மாங்காய் தான் விரும்பி சாப்பிடுவேன். இப்போ எனக்கு அதே டேஸ்ட் இன்னும் வந்து எப்போ மாம்பழம் மாங்காய் பார்த்தாலும் வாங்கிட்டு ஓடியாந்துருவேன். சாப்பிட்டுட்டு இருக்கோம். நானும் ரோமாக்கும் ரொம்ப பிடிக்கும் மாங்காய், அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி அட்மிஷன் போகலாம் தான் பிளான் பண்ணோம். பட் வரப்போ தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, இன்றைக்கி நவமி அம்மா, சரி இத்தனை நாள் பொறுத்த நாளைக்கு அட்மிஷன் போடுன்னு சொன்னதுனால பிளானை நாளைக்கு ஸ்கிப் பண்ணிட்டேன்.
நாளைக்கு ஸ்கிப் பண்ணிட்டீங்களே.
நாளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். ரோமா ஸ்கூலில் சேர்த்துறது ஒரு பெரிய கதைங்க. எந்த ஸ்கூலில் சேர்த்துலான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு ஸ்கூலில் விசாரித்தேன். பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்கூல் இருக்குது, ப்ரீ ஸ்கூல், அங்கே சேர்த்தலான்னு பார்த்தேன்.
அச்சோசா.
ரோமா கடைசியில் வந்து பிரசித்தியா ஒரு டைமு, ரோமா ஒரு டைமுன்னு போனால் சிரமமாயிருன்னு சொல்லிட்டு பிரசித்தியாவோட ஸ்கூல்லையே ரோமா சே ஆமாம் பிரசி பிரசித்தியாவே ரோமாவும் ஒரே ஸ்கூலில் சேர்த்தியாச்சுங்க.
அது வந்து அவங்க தூளா போட்டு போவாங்க அச்சத்தை.
அதுக்கப்புறம் ஸ்கூலில் மாற்றினாலும் ரெண்டு பேர்த்தையும் ஒட்டுக்கா அடுத்த வருஷம் மாற்றிக்கலாம்னு இந்த வருஷம் ஒரே ஸ்கூலில் சேர்த்தியாச்சுங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இருக்கப்பட்டன்னு ஒரு படம் வந்துருந்துச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படம் இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாமே பார்த்துட்டாங்க, நான் மட்டும் எப்படியோ மிஸ் பண்ணிட்டேன். சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி ஏதாச்சும் அந்த படத்தை பார்த்தேன். இன்றைக்கி பார்த்து முடிச்சிடலான்னு போட்டு விட்ருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு பிடிக்குமான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபீல் குட் மூவி, ஃபேமிலியோட பிரச்சனைகளை பேசுகிற படம், கப்புள்ஸ் பிரச்சனையை பேசுகிற படம்னு சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. படம் பார்த்தேங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்ட்ராடினரியான படம். இந்த படத்தை பார்க்குறப்ப நானே சில விஷயம் இப்படிலாம் பண்ணியிருக்கேன். எங்கள் லைஃப்லேயே இந்த மாதிரி சண்டைகள்லாம் வந்திருக்கு, இதனால வந்திருக்குன்றதெல்லாம் தெரியாத மாதிரியே நிறைய சண்டை வந்திருக்கு. அது அப்படியே இந்த படத்தில் வந்து காட்டிட்டாங்க. நம்மளுக்கு ஏன் சண்டை போடுறேனே தெரியாது, அவங்க ஏன் நம்ம மேலே கோச்சுக்கிறாங்கன்னே தெரியாது. நம்மளுக்கு தெரியிறப்ப அது அவங்களுக்கு பிடிக்காது. இதெல்லாம் என் லைஃப்லேயும் நடந்துச்சு. சண்டை வீட்டில் வந்துச்சுன்னா இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா சண்டையே சால்வ் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்துள்ள படம். பாதியிலே எனக்கு வந்து பிடிச்சி போச்சு.
நம்ம மட்டும் பார்க்க கூடாது, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா தான் சண்டை போகும்.
ஏதோ ஒன்று சொல்கிறா, அவ்வளோ கருத்தை சொல்கிறா. ரைட், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெனு சரசோட ஸ்பெஷல் தக்காளி சூப்பு, சாம்பார், உருளைக்கிழங்கு, சுட சுட சாதம், கர்டு, இதெல்லாம் நாங்கள்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு செகண்ட் ஹாஃபை கண்டினியூ பண்ண போகிறேன்.
கேர்டு
மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் சண்டை வந்துச்சுன்னா, அதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா இந்த படத்தை போய் டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள்.
உருளைக்கிழங்கு
ஏன்டா நம்ம சண்டை போடுற அளவுக்கு இருக்குது. ரொம்ப வந்து லைட் ஹார்ட்டடாக இருக்குது.
டூ டூ ஹவர்ஸ்ல ஹார்ட்டே ரிலீஃப் ஆயிரும்.
ரிலீஃப் ஆயிரும்.
இவளுக்கு என்ன தெரியும் பேசுற பாத்தீங்களா?
இப்போ நாங்கள் சாப்பிட்டா வயிறு ரிலீஃப் ஆயிரும், அந்தளவுக்கு பசிக்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு சமையல் கட்டில் மும்மரமாக என் பொண்டாட்டி என்ன செஞ்சிட்டு இருக்கான்னா,
நான் வந்து மக்கானா செஞ்சுட்டு இருக்கிறேன்.
மக்கு வந்து மக்கானா செஞ்சிட்டு இருக்கு. அதை பார்த்துக்குங்க.
அது கேட்டது இன்னொரு மக்கு தான். ஸோ வந்து DD returns DD
Third part
எங்க அப்பா மக்கள், எங்க அம்மாவும் மக்கள்.
இல்ல
எங்க அப்பா சொன்ன ஐடியானால தான் இப்ப நாங்க சமைக்கிறோம்.
இ- இங்க ரெண்டு பேரும் மக்கு,
எங்க அம்மாக்கு தெரிஞ்சனால தான் இப்ப நாங்க சமைக்கிறோம்.
சூப்பர்.
இங்க ரெண்டு பேரும் ப- மக்கானா.
மக்கானா
நீ தான் மக்கானா.
கியூட்டா
லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் தில்லுக்கு துட்டு படத்துக்கு போனோம். அதாவது Devil
தில்லுக்கு துட்டு இல்ல, D D devil double next level.
DD டெவில் டபுள்
அந்த படத்துக்கு போய் பார்த்தோம். எங்கள் அம்மா வந்து அதோட ப்ரீவியஸ் பார்ட் புரியலன்னு சொல்கிறத நீங்கள் வீடியோவில் கேட்டிருப்பீங்க. ஜி ஃபைவ்ல வந்து டிடி ரிட்டர்ன்ஸ் தேர்ட் பார்ட் இருக்குது, அதை நாங்கள் போட்டு காட்டிகிட்டு இருக்கோம்.
ஆமா, இருக்கறதுல எனக்கு இந்த பார்ட் இதுதான் பிடிக்கும்.
எல்லா பாட்டும் அதே தான் ஒன் டூ த்ரீ மூணு.
ஆ சரி, ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று பார்க்கலாம். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அம்மா வந்து ஸ்நாக்ஸ் கேட்டதுனால என் மனைவி மக்கானா வச்சு செய்ய போகிறா ஒரு சூப்பரான டிஷ். அது பேர் தான் என்ன, மக்காலா மசாலா.
S.
The next day.
நான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துட்டேன்னு பார்த்தா ரோமாக்கு என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே எடுக்கலைங்க. பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான் இருக்குது. ஸ்கூலுக்கு வரதுக்கே த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு. நல்ல வேலை ஆஃபீஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தோம், இருந்தாங்க. ஜெராக்ஸ்லாம் எடுத்து ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு ரோமாவை அட்மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுடணும். இல்லைன்னா தள்ளி போய்கிட்டே இருக்கும், நம்மளுக்கும் மைண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நீங்கள் சரஸ் இழுத்துட்டு வந்துட்டேன். இல்லைன்னா சரஸ் நாளைக்கு போகலான்னு வேறு சொல்லிட்டு இருந்தா. ரோமாட்ட ஆதார் கார்டும் இல்லை. அட்மிஷன் போட்டு முடிச்சுட்டு ஆதார் கார்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் அப்ளை பண்ணிவிட்டு வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸ் கொஞ்சம் வாங்கணும். அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு வந்து படத்துக்கு போகலான்னு இருக்கோம். லெவன் ஒரு படம் சூப்பராக இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன். நான் ரோட்டில் பிளாக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணாவே கையெல்லாம் நடுங்கும். ஏன்னா கரெக்டாக ஃபில் பண்ணணும்.
அதெல்லாம் எதுக்கு நடந்தது?
தப்பாக ஃபில் பண்ணால் எல்லாம் மாறிடும். ஏன்னா first impression is best impression மாதிரி ஃபஸ்ட் ஆள் வேறு தான் எப்பயுமே கரெக்டாக இருக்கும். அதுதான் ஸ்கூலோட எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லையும் வரும். நம்ம கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறேன், எவ்வளோ பெரிய படி படிச்சாலும் இதுதான் பேசிக்.
ஏய், ஆமா,
ரோமா, ஏ ரோமா, ஏ ரோமா, என்ன ரோமா எங்கே வந்திருக்க?
இன்னைக்கு மார்னிங் நைட்டு ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். அப்ப நாங்க பார்க்குல வந்து ஓடும் போது நான் கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ கீழே விழுந்துட்டியா? சரி, என்ன வேணும் உனக்கு?
எனக்கும் இளநீ தான் வேணும்.
எழுதி எனக்கு எழுதிதான்
நேத்தானே இளநீ குடிச்ச?
இன்னைக்கும் இளநீ குடிப்போம்.
ரோமா வெற்றிகரமாக ஸ்கூல் சேர்ந்துட்டியா? ரோமாக்கு புக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களாமா?
ஆமா, யூனிஃபார்மே படிக்கணும்.
இங்க பாரு,
ஆமா,
கான்டினென்ட் சொல்லு கண்ணு.
North
இங்க பார்த்து சொல்லு. கான்டி
America, South America, Europe, Asia, Antarctica, Africa, Australia.
Okay, Thirukkural சொல்லு.
அவ்வளவுதான்.
Thirukkural Antarctica.
சரி, அது கூட திருக்குறள் சொல்லு.
அகர முதல இடத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உழவு.
ரோமாக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி ஆதார் அப்ளை பண்ணணுமா? ஸோ ஆதார் ஃபார்ம் இன்னைக்கு எதார்ச்சியாக கொண்டு வந்தோம் ப்ரூஃப் எல்லாம். அதனால் ஆதார் அப்ளை பண்ண சொல்லிட்டாங்க. ஆதார் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். எங்கே ரோமா? வா ரோமா. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைங்களுக்கு ஆதார் எடுக்கணும். ஆதார் எடுக்கிறது ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர். பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்பா அம்மா ஆதார் கார்டு இருந்தால் போதும். ஃபியூ மினிட்ஸில் ஆதார் எடுத்து ஒன் வீக்கில் நம்மளுக்கு ஆதார் அப்டேட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துடலாம்.
இதோட இன்னொரு ப்ரோ டிப் இருக்கு. காலையில வந்தா நிறைய பேர் இருப்பாங்களாம். கரெக்டா வந்து ஒரு மூணு மணி நாலு மணினா கம்மியா ஆள் இருப்பாங்க. திரும்பி ஆறு மணிக்கு திரும்பி இருக்கா, அவ்வளவுதானே?
அவ்வளோ, அஞ்சு மணியோட க்ளோஸு. இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து முதல்ல சின்ன பிள்ளையா இருக்கப்ப போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஹெட் போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸு.
அந்த டைம்ல இருந்தா தான் நம்ம ஈஸியா போய்.
அங்கே காலையில் போய் டோக்கன் எடுக்கும் குழந்தைங்களாம்.
ஆஹா,
வெயிட் பண்ணணும், two hours three hours wait பண்ணி எடுக்கணும். ஆனால் நம்ம சிம்பிளாக எடுத்துட்டோம்.
அது ஏன் அப்படி?
அப்போ இருந்துச்சு. இப்போ ரோமா கேட்டப்போ அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் எடுக்கணும்னாங்க.
அப்படியா?
அதெல்லாம் எடுக்காமல் இத்தனை நாள் இருந்தேன். என் தம்பி வந்து ஆராதியாவை கூப்பிட்டு போய் த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் இருந்து எடுத்துகிட்டு வந்தான்.
ஓ, இப்போ மாறிடுச்சு போல ப்ரொசீஜர்.
நம்ம சிம்பிளாக எடுத்துட்டோம். நம்ம நம்ம எடுக்கிற டைம் மாறுதா இல்லை நம்ம மாறுற டைம் எடுக்கிறோமோ, ஆனால் எதுவுமே சீக்கிரம் கிடச்சிது, சிம்பிளாக கிடச்சிது. என் புள்ள இப்போ இளநீ வாங்கி தரலன்னா நான் அடித்து விரட்டிடுவான். இளநியை வாங்கி கொடுப்போம். அதுக்கப்புறம் புக்ஸ் வாங்கிடலாம் நீ கையோட.
ஓகே,
அப்புறம் பச்சை மிளகாவா வர மிளகாவா?
நான் என்ன சொல்றேன், ரோமா வந்து நான் புக்ஸ் வாங்கி கொடுங்க வீட்லயே சொல்லி கொடுத்துட்றேன்.
ஆ
ரோமாலாம் எனக்கு கஷ்டமா இருக்கும். ஓகே ரோமா,
ஆமாம், எனக்கே கஷ்டமாக இருக்கும்.
அப்பா
ஆ வீட்லயே படி. ஓகே, இங்க ஃபிளாக பார்த்தோன்னே நம்ம ஆள் பாட்டை பாருங்க.
ஜனகத மகன ஜாயத ஜேஜ பாரத பார ஜாயா
பாட்டு தெரியல, கோச்சிக்காதீங்க. குழந்தை தெரிஞ்சதை பாடுது, ஃப்ளாகை பார்த்தோன்னா சல்யூட் பண்ணி பாடுது.
ஆமா,
அந்த அளவுக்கு நாங்கள் நேஷனாலிட்டியும் போர்ட்ரேட் பேட்ரியாட்டிசமே கற்றுக் கொடுத்துருக்கோம்.
பஞ்சாப செடியிலும்
போதுங்கண்ணு போதுங்கண்ணு, சாப்பிடல கண்ணு புள்ள.
இதெல்லாம் கத்துக்கிட்டே நம்ம இல்ல, அவங்க அக்கா.
அவங்க அக்கா
சரிங்களா? நீங்களும் நானும் எதுவும் பண்ணல.
நம்ம என்னப்பா சொன்னோம்.
அவதான் கான்டினென்ட் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கா பாப்பாக்கு.
ரோமா இளநீ இளநீ ரோமா வந்து இளநீ டார்ச்சர் பண்ணிட்டா. இங்க பாரு, நல்லா இருக்கா? ஹாப்பியா? உன் சைஸ்க்கு இருக்கு இளநீ, உன்னை பிடிச்சி குடிக்க கூட முடியல. சரசு உன்னை பார்த்தா என் புள்ள இளநீ கேட்குது. குடிச்சிட்டியா? ஹாப்பியா? போதுமா?
புக் வாங்க போவோம்.
என்ன வாங்க போறேன்?
புக் பாக
புக் பேக் இல்ல, புக் வாங்க போறேன். ஓ,
அம்மா நான் தரேன்.
நீ போ.
பிரசித்தியாக்கும் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் நான் புக்கு வாங்கினேன். மூணு வருஷம் கழிச்சு ரோமாக்கு இப்போ இங்கே புக் வாங்குறேன். Trichy book house.
So mangoes வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். எஸ்ஆர்வி ஃபார்ம் ஹவுஸுன்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்கள்ட்ட வந்து பங்கனப்பள்ளி ஒரு அஞ்சு கிலோ ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. ஆர்கானிக் மேங்கோஸு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆனால் ஜென்ரலாக வந்து எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் மாம்பழம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்
இப்போல்லாம் வர மாம்பழத்தை சீக்கிரம், அதாவது சீக்கிரம் வந்து பிஸ்னஸ் ஆக்கணுன்றதுக்காக கல் போட்டு பழுக்க வச்சுறாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்
இவங்க டேரெக்டாக ஃபார்ம்ல இருந்து அப்படியே நம்மளுக்கு ப்ரொக்யூர் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
அது அது மரத்திலே பழுக்கிற பழங்கள். ம்
அதான் ப்ரொக்யூர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் பேக்கிங்கும் நல்லா இருக்கு.
இப்பயே மாம்பழம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
இது வந்து எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசித்தியாவோட ஃப்ரெண்ட், எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட், அவங்க தான் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. எப்படி இருக்கு பாப்போமா? ரொம்ப எங்கள் அம்மா நேற்றுலேருந்து மாம்பழம் சாப்பிடணும் மாம்பழம்
ம்.
ஆஹா அம்மா
சாப்பிடணுன்ட்டே இருந்தாங்க.
ஐயோ, நான் பின்பக்கம் தோந்துட்டேனே.
சரி பரவாயில்ல, அப்படியே ஓப்பன் பண்ணிவிடு. வா,
ஓ, எல்லாமே பழுத்துதான் இருக்கு.
ஓ மேங்கோ நன்ன மேங்கோ தான்
சூப்பரா இருக்கு பாக்க.
வாவ்
இது மட்டும்.
ஓ,
சூப்பரா இருக்குல்ல.
ஏய் அடிச்சுங்க அடிச்சுங்க. இப்போ இது சாப்பிட்ற மாதிரி இது இருக்கு. ஏய் கிடச்சிருச்சு.
இங்க பாருங்க, இது இது இது
இது இது இது இதான் அதான்
இதான் இதான்.
இங்க வர
அதான் இதான்.
ஓகே, இது
நல்லா இருக்குப்பா, அதான் பழுத்திருக்கு.
சூப்பரா இருக்கு. எல்லா எல்லா பழமும் செம்மையா இருக்கு பார்க்கவே. நீட்டா நல்ல கண்டிஷன்ல வந்திருக்கு.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரோமாவோட ஸ்கூல் புக்ஸ் பார்க்க போறோம். என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆர்வம் ஆர்வமாக இருக்கு. ஃபர்ஸ்ட்டு நோட்ஸு, ஒரு த்ரீ நோட்ஸ் கொடுத்துருக்காங்க.
மூணு நோட்டு,
எல்லாமே ஒரு ஒன்று ஃபோர் லைனு,
இங்கிலீஷ் நோட்டு ஒன்று, தமிழ் மேக்ஸு,
ஒரு மேக்ஸு, இப்போ மேக்ஸில் வந்துருச்சா,
நீ பழுக்காத வந்து அப்படியே அப்படியே
தமிழ்
அப்புறமா டூ லைன் நோட்டு
சொல்லுவாங்க.
தமிழ் ஒன்று, மேக்ஸ் ஒன்று, இங்கிலீஷ்
இப்ப அதை திருப்பி
இங்கிலீஷ்.
ஒன்று,
ஓபன் பண்ண
இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது புக்ஸு. ஃபஸ்ட்டு ட்ராயிங் புக்குன்னு நினைக்கிறேன்.
அது நசுங்கிருச்சு.
Wow,
பொழக்கல.
Tamil book
Tamil hand write Tamil book. ஆமாம், Tamil hand writing, Tamil hand writing plus book.
book
ஆமாம், நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ரெண்டு ஜம்போ புக் இருக்குது.
நான் வந்து இது செய்யலான்னு பார்த்தேன்.
இப்போ மூணு புக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னது?
மூணு டேர்முக்கு மூணு புக்கு, அவ்வளோதான்.
மூணு டேர்முக்கு மூணு புக்கா?
ஓகேவா?
எப்படி சொன்னீங்க?
ஆமாம்
இதில் இங்கிலீஷ் மேத்ஸ் இதில் இருக்கு.
கண்ணு. ஆ
இதில் வந்து
அரைச்சிடுறாங்க. அரைச்சிட்டு
இதில் English mathematics, gen general awareness, rhymes, stories. இப்போ இவ்வளோ சொல்லித்தராங்க. இதில்
இந்த மிச்சம் இருக்க பீனட்டை
அதான் சொல்கிறேன், semester one, semester two, semester three. நான் சொன்ன மாதிரி தான் இருக்கு.
இதில்.
இங்கே போட்டிருக்கு பாரு, semester one, semester two, semester three. Books எல்லாம் வாங்கியாச்சு. Roma எத்தனை மார்க் வாங்கணும்?
அஞ்சு mark first
First mark hundred out of hundred. Okay Roma குட்டி பாருங்க, இப்போயே புக்கு வந்தோடனே படிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ பார்த்துட்டுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Take care, bye bye, love you all partners. It's me Vijay. Bye bye. Bye சொல்லிருமா.
Bye.
என்ன படிக்கிற? என்ன கண்ணு படிக்கிற?
L K G.
எல்கேஜியா? ஓகே படிங்க.
ஐயோ, ஷேப்ஸ் குடிச்சிருக்காங்க.
ஷேப்ஸ் என்ன ஷேப்ஸு?
சர்க்கிள்,
ஆ
அப்சகனு.
ஆ உள்ள ஷேப்ஸ் பார்த்துருச்சு, அதை கரெக்டாக சொல்லிட்டு இருக்கு. Bye bye.